என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 17. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வெளியே சென்ற வேதா வீடு வந்து சேரும் போது மாலை ஆகிவிட்டது. வேதாவை வழி அனுப்பிவிட்டுதான் துளசியும் கணவரும் அது வழியாக அவர்கள் வீட்டிற்கு செல்வார்கள். அதன் பிறகு இந்த பெரிய வீட்டில் அப்பா அம்மா மட்டும்தான். வீட்டு வேலைக்கு என்று ஒரு பெண்மணியை அமர்த்திவிட்டான் வேதா. சமையல் வேலைக்காக யாரும் தேவையில்லை, அதை நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று அம்மா கூறிவிட்டார். வேதா வீட்டிற்கு வந்த ஒரு சில நிமிடங்களில் ஆராத்யா அப்பா தாத்தாவும் வந்துவிட்டனர். அனைவரும் ஒன்றாக ஹாலில் அமர்ந்து டீ பருகியபடியே அரட்டை அடிக்கும் போதும் ஆராத்யா பாராமுகமாகவே இருக்க, துளசியின் அருகில் அமர்ந்து ஏதோ பேசி சிரித்துக் கொண்டிருப்பவளை இடையிடையே பார்க்கும் வேதா மனம் அவள் கடைக்கண் பார்வையாவது தன் மீது விழாதா என்று ஏங்கியது. வேதா அவளை ஏக்கத்தோடு பார்ப்பதை அவள் உணராமல் இல்லை. அவனை தவிக்க விடுவதில் அவளுக்கு அப்படி என்ன ஆனந்தமோ அவளுக்கே தெரியவில்லை. தான் அவன் மனைவியாக இருக்கும்போது, தான் அருகில் இருக்கும்போது அவன் மனம் எப்படி சௌந்தர்யாவை நினைத்து கலங்கலாம்? அதை தான் அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அது அவள் மனதில் ஒரு பொறாமையை உருவாக்கவே செய்தது. இப்போதுதான் சௌந்தர்யாவின் பொறாமையின் ஆழத்தை அவள் மனம் உணர்கிறது. ஏனோ இப்போது அவன் தன்னவன், தனக்கு மட்டுமே உரியவன் என்ற ஒரு எண்ணம் அவள் மனதில் உருவாகி இருக்கிறது. அதற்கு மாறாக அவன் நடந்து கொண்டால் அவளால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? இரவு 10 மணிக்கு விமான நிலையம் புறப்பட வேண்டும். இப்போது 8:30 ஆகிறது. அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை முடித்த பிறகு தங்கள் உடைமைகளை தயாராக்க வேண்டும் என்று கூறி அப்பா தாத்தா இருவரும் அவர்களது அறைக்கு செல்ல, ஆராத்யா உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா? வேதா கேட்டான். அதெல்லாம் அப்பவே ஆச்சு. சரி, நான் என்னுடைய ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிட்டு ரெடி ஆயிடுறேன், டைம் ஆகுது. நீ வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா? அதுக்கு அவசியம் இல்லை வேதா, உங்க ட்ரெஸ்ஸையும் சேர்த்தே நான் பேக் பண்ணிட்டேன். அப்படியா, சரி நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். உனக்கு கூட டயர்டா இருக்கும்ல, நீ வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல? இல்ல, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் நல்லா தான் இருக்கேன். ஏனோ வேதாவுக்கு கோபம் வந்துவிட்டது. முஷ்டி சுருட்டி முன்னால் இருக்கும் மர டீப்போ மீது 4-5 குத்து குத்திவிட்டு கோபமாக எழுந்து மாடிக்கு சென்றான். அவர்கள் ஒவ்வொரு செயலையும் துல்லியமாக கவனித்துக் கொண்டிருந்த துளசி, அண்ணி உங்களுக்கும் அண்ணனுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையா? குரலை தாழ்த்தி கேட்டாள். அவர் சௌந்தர்யா சௌந்தர்யான்னு தெரிஞ்சா கோபம் வருமா வராதா? ஆராத்யா கேட்க, ஐயோ அண்ணி, அண்ணா அப்படிப்பட்டவர் எல்லாம் இல்ல. அது எனக்கும் தெரியும். அவளை பார்க்கும்போது கண்டுக்கலதான், ஆனா மனசுக்குள்ள உருகிறாரு.
அதுதான் சின்ன ஒரு தண்டனை. அப்படியா? அப்ப சரி. ஆனா அண்ணி, அண்ணன் ரொம்ப பாவம். சின்ன வயசுல இருந்தே எங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சு அந்த பாலைவனத்துல போய் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எங்க பாசத்தை கூட அவரால் அனுபவிக்க முடியல. எல்லாம் போன் வழிதான். அவரை ரொம்ப தண்டிக்க வேண்டாம் என்றாள். இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, அவரை அந்த அளவெல்லாம் தண்டிக்க என்னாலே முடியாது. சரி, நான் போய் அவரை பாக்குறேன் என்றவள் எழுந்து மாடிக்கு சென்றாள். அரைக்கதவை திறந்து கொண்டு அவள் அறைக்குள் காலடி எடுத்து வைத்ததும் ஒரு தலையணை அவள் காலடியில் வந்து வீழ்ந்தது. படுக்கை விரிப்புகளை எல்லாம் வாரி சுருட்டி தூக்கி வீசியவன் அப்போதுதான் ஆராத்யாவை கண்டான். அந்த படுக்கை விரிப்பும் அவள் காலடியில் வந்து வீழ்ந்தது. வேதாவுக்குள் இப்படி ஒரு முகமா? ஆராத்யா திகைத்துதான் போனாள். ஆனால் இது கூட அவளுக்கு பிடித்திருக்கிறது. அவளுக்காக அவன் தவிக்கும் தவிப்பை அல்லவா இந்த செயல் உணர்த்துகிறது. அவள் மனம் ஆனந்த தாண்டவம் ஆடியது. ஓடிச் சென்று அவனை கட்டிக்கொள்ளவும் அவள் மனம் துடிக்கிறது. ஆனாலும் சௌந்தர்யா தாக்கம் அவன் மனதில் இப்போதும் இருக்கத்தானே செய்கிறது. அதை அடியோடு அழிக்க முடியாது என்று அவளுக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் அதற்கும் மேல் நான் தான் அனைத்தும், நான் இன்றி அவன் இல்லை என்ற ஒரு எண்ணம் அவன் மனதில் வர வேண்டும் என்று நினைத்தாள். ஆராத்யாவை கண்டதும் கொந்தளித்துக் கொண்டிருந்தவன் அப்படியே அடங்கி போனான். அது கூட அவளுக்கு பிடித்திருக்கிறது. தன்னால் அவன் உணர்ச்சிகளை கூட கட்டுப்படுத்த முடியுமா? அவளுக்கு வியப்பாக தான் இருக்கிறது. அவன் அந்த அளவு தன்னை நேசிக்கிறானா? அதை எண்ணும் போதே அவள் மனதில் ஒரு குளிர்ச்சி. கோபத்தை கைவிட்டவன் மெல்ல சௌந்தர்யாவை நோக்கி வந்தான். அவள் காலடியில் கிடக்கும் தலையணை போர்வை இரண்டையும் குனிந்து கையில் எடுத்தவன், சாரி, நீ வந்ததை நான் பார்க்கல. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சௌந்தர்யா பிளீஸ், நீ முதல்ல என்ன புரிஞ்சுக்கோ. நான் ஒன்னும் தப்பானவன் கிடையாது. நம்ம கல்யாணம் அது எப்படி நடந்ததுன்னு உனக்கே தெரியும். நீ என்ன கணவனா ஏத்துப்பேன்னு சத்தியமா நான் கனவுல கூட நினைக்கல. ஒரு ஒரு வருஷம் அதுக்கப்புறமா நீயும் நானும் பிரிஞ்சிடுவோம். நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரெண்டு திசையில போயிடுவோம். அப்படிதான் நான் நினைச்சேன். அந்த ஒரு எண்ணத்துலதான் நான் சௌந்தர்யா பத்தி உங்ககிட்ட பேசினேன். அப்படின்னா ஒரு வருஷத்துல நம்ம பிரிஞ்சு போகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? ஏன் எனக்கு நல்ல ஒரு கணவனா உங்களால இருக்க முடியாதா? நான் இல்ல ஆராத்யா, நாம பிரியணும்னு ஆசைப்பட்டது நீ. நீ தான் அதை என்கிட்ட சொன்ன. சொன்னா நான் உங்க மனைவியா இருக்கும் போதே நீங்க இன்னொருத்திய பத்தி என்கிட்ட பேசுவீங்களா? அவளை மறக்க முடியலன்னு சொல்லி சொல்லுவீங்களா? சாரி, நான் பண்ணது தப்புதான். ஆனா என்ன அப்படி பேச வச்சது நீ. இப்ப பழைய தூக்கி ஏன் மேல போட்டா எப்படி? நீ உன்னுடைய நிலைமையை என்கிட்ட தெளிவா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்ற மாதிரி சொல்லிட்ட. ஆண்களை பார்த்தாலே ஒரு பயம், அவங்க பக்கத்துல வந்தாலே உடம்பு நடுங்குது, அப்படி இப்படின்னு ஏதேதோ சொன்ன. உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணதான் உன் கழுத்துல நான் தாலி கட்டினேன், அது உண்மைதான். ஆனா உங்களை பார்க்கும்போது அந்த நடுக்கம் இல்ல, காதல் தான் வருது. அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே அப்பா தாத்தா கிட்ட நீங்க என்ன காப்பாத்தின அந்த ஒரே காரணத்துக்காக எனக்கு உங்க மேல காதல் வந்துடுச்சுன்னு பொய் சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா அது இப்போ உண்மை ஆயிடுச்சு வேதா.
காதல் வந்துடுச்சு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளது அந்த வார்த்தை ஒரு குளிர் தென்றலாக அவனை தழுவியது. ஆனா நீங்க சௌந்தர்யாவை நினைச்சிட்டு இருக்கும் போது, இல்ல ஆராத்யா, சௌந்தர்யாவை நான் காதலிச்சேன். அதுக்காக அவளை தப்பான எண்ணத்தோட என் மனசுல வச்சுக்கல. அவ வேற ஒருத்தனுடைய பொண்டாட்டி. அவ மேல எனக்கு எந்த தப்பான ஆசையும் வராது. அவ நல்லா இருக்கணும்னு நான் விரும்புறேன், அவ்வளவுதான். உண்மை சொல்லணும்னா ஏதோ நீ சொன்னதுக்காக உன் கழுத்துல தாலி கட்டிட்டாலும் மனசுக்குள்ள நீ என்னுடைய மனைவின்ற ஒரு எண்ணம் என்னையும் அறியாம உருவாகுது. அதை அழிக்க நான் முயற்சி செய்யறேன், ஆனா முடியல. இப்ப நீயே என்ன காதலிக்கிறேன்னு சொல்லும் போது நான் ஏன் அதை அழிக்கணும்? அவள் மனம் குளிர்ந்தே விட்டது. ஆனாலும் அவனை அவ்வளவு எளிதில் விட்டு விடுவாளா என்ன? ஆனா எனக்கு அப்படி தோணலையே. தப்பான எண்ணமும் ஆசையும் வேறொருத்த மனைவி மேலதான் வரக்கூடாது, மனைவி மேல கூடவா வரக்கூடாது? அவனால் அவன் செவிகளை நம்ப முடியவில்லை. இவளா இப்படி பேசுகிறாள்? ஏய், இப்ப நீ என்ன சொன்ன? மகிழ்ச்சி தாழாமல் சிரித்தபடி அவன் கேட்க, ஏன் நான் சொன்னது காதுல விழலையா என்று கேட்டாள். விழுந்தது என்றவன் தலையணை போர்வை இரண்டையும் தூக்கி படுக்கையில் வீசிவிட்டு ஆராத்யாவை கை நீட்டி பிடிக்க முயல எட்டி நின்றவள், நோ, அவ்வளவு ஈஸியா நான் உங்களுக்கு கிடைக்க மாட்டேன். அப்புறம் சௌந்தர்யாவை நீங்க மறக்கவே மாட்டீங்க. இல்ல ஆராத்யா, காலையில உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறமா என் மனசுக்குள்ள சௌந்தர்யாவுடைய நினைப்பே இல்ல, நீ மட்டும்தான் இருக்க என்று கூறியவன் எட்டி அவளை பிடிக்க முயல, நோ என்றவள் மீண்டும் விலகி நின்றாள். அந்த நம்பிக்கை எப்ப எனக்கு வருதோ அப்பதான் எஸ் சொல்ல முடியும். அது வரைக்கும் தள்ளியே இருங்க. இது அநியாயம் ஆராத்யா. இப்ப நீ என்ன தேவையில்லாம தண்டிக்கிற? எஸ், என்கிட்டயே எப்படி சௌந்தர்யாவை மறக்க முடியலன்னு சொல்லுவீங்க? அதுக்குதான் இந்த தண்டனை. பிளீஸ் ஆராத்யா, உன்னை காயப்படுத்தணும்னு நான் அப்படி சொல்லல. உன்னை என்னுடைய நல்ல ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுதான் அப்படி சொன்னேன். அவன் தன்னை அடைய விரும்புவது, அதுக்காக கெஞ்சுவது அவளுக்கு பிடித்திருக்கிறது. தன்னிடம் அவன் இந்த அளவு உரிமை எடுத்துக்கொள்வதையும் அவள் மனம் விரும்புகிறது. ஆனாலும் அவன் கூறியது போன்று தேவையற்ற ஒரு வீராப்பு. அவனை மன்னிக்க தயாரில்லை என்பது போல் அவள் தலையசைக்க, ஓகே, நான் அப்படி சொன்னதுக்காக தான் எனக்கு நீ இந்த தண்டனையை கொடுக்கிறேன்னா அதை நான் சந்தோஷமா ஏத்துப்பேன் என்று அவன் கூறிய போது அவளுக்கு ஏமாற்றம். அவன் தன்னிடம் போட்டி போட்டு தன்னை அடைய முயற்சிப்பான் என்று அவள் நினைத்தாள். அவள் முகத்தில் ஏமாற்றம் பிரதிபலிப்பதை அவனும் கண்டான். ஓகே, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று கூறி அவள் அவனை தாண்டி செல்ல அவளை இழுத்து அணைத்தவன் ஆசையாய் அவள் செவ்விதழில் அழுத்தி முத்தமிட்டான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டவள் அவன் இதழை விடுவித்த பிறகுதான் விழிகளை திறந்து அவனை பார்த்தாள்.
தப்பு செய்யாம தண்டனையை அனுபவிக்க எனக்கு மனமில்ல. ஆனா என்ன தண்டிச்சே ஆகணும்னு நீ பிடிவாதமா இருந்தா அப்பதான் உன் மனசு ஆறும்னா நான் தடுக்கல. அப்படியா என்றவள் அவன் மார்பில் கை வைத்து அழுத்தி அவனை ஒரு தள்ளு தள்ளினாள். நீங்க தப்பு செய்யலன்னு எனக்கும் தோணட்டும், அப்ப பாத்துக்கலாம் என்று கூறியவள் உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு செல்ல, பாத்ரூம்ல தாழில்ல ஆராத்யா, நான் கண்டிப்பா உள்ள வந்துடுவேன் அவன் குறும்பாக கூற அந்த வார்த்தையே அவளை சிலிர்க்க வைத்தது. குளியல் அறை வரை வந்தவள் அப்படியே திரும்பி அவனை நோக்கி வந்தாள். இப்படி நீங்க சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் இந்த பாத்ரூம்ல குளிப்பேன்னு எதிர்பார்த்தீங்களா? நான் பக்கத்து ரூம்ல போய் குளிச்சுக்கிறேன் என்று கூறியவள் வேண்டுமென்றே அவனை இடித்து விட்டு செல்ல சிரித்தவன், ஆராத்யா, உன்னுடைய உதடு மட்டும்தான் என்னை தண்டிக்கிறேன்னு சொல்லுது, என்ன நம்பலன்னு சொல்லுது. ஆனா உன் செயலெல்லாம் அதுக்கு எதிர்மறையா இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? உன்கிட்ட மனைவின்ற உரிமையை எடுத்துக்கவா, இல்ல நீ கொடுத்த தண்டனையை ஏத்துக்கவா? அவன் குறும்பாக கேட்க வாசலை நோக்கி சென்று கொண்டிருந்தவள் உதட்டை கடித்து சிரித்தாள். பரவாயில்லையே, கற்பூரமா தான் இருக்காரு முணுமுணுத்தவள் திரும்பி அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்றாள். அந்த புன்னகையில் அவன் இதயம் கொள்ளை போனது. குறும்பு புன்னகையோடு மார்பில் கை வைத்து அழுத்தியவன் அப்படியே படுக்கையில் வீழ்ந்தான். 10 மணி ஆன போது அனைவரும் தயாராகி விமான நிலையம் புறப்பட்டு விட்டனர். 2 கார்களில் தான் அவர்களது பயணம். இப்போதும் ஆராத்யா வேண்டுமென்றே வேதாவை தவிர்த்தாள். துளசியிடம் பேசியபடியே வீட்டிலிருந்து வெளியே வந்தவள் துளசி ஏறிய காரில் அவளோடு ஏறி அமர்ந்து விட்டாள். அந்த காரில் இடமில்லாததால் வேதா ஆராத்யாவின் அப்பா தாத்தாவோடு ஏறிக்கொண்டான். அதை கண்ட துளசி, அண்ணி, நீங்க அண்ணனை ரொம்ப தவிக்க விடுறீங்க என்றாள். தவிக்கட்டும் தவிக்கட்டும், அப்பதான் என்னுடைய அருமை பெருமை உங்க அண்ணனுக்கு புரியும் என்று கூறியவள் எதுவும் அறியாதவள் போல் வேதா பக்கம் திரும்பி கூட பாராமல் விழிகளை வேறு எங்கோ நட்டு அமர்ந்து கொண்டாள். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.